கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் யோசுவா 23ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். உங்களில் ஒருவன் 1000 பேரை துரத்துவான், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி அவர்தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உங்களுக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனைகள், உங்களுக்கு முன்பாக இருக்கிற சத்துருக்களை விரட்டும்படியாக கர்த்தர் உங்களுக்கு கிருபை பாராட்டுவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இஸ்ரேல் மக்களுக்கு விரோதமாக எழும்பின 7 பலத்த ஜாதிகளாகிய கிர்காசியர், ஏத்தியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் இவ்வளோ வரையும் கர்த்தர் முறியடித்து இஸ்ரேல் மக்கள் சுகமாய் சமாதானமாய் வாழ கிருபை செய்தார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. பார்வோனையும் பார்வோன் சேர்ந்த மக்களையும் செங்கடலில் சிக்க வைத்தார். ஒரு சமயம் வானத்திலிருந்து கற்களை பொழிய செய்து சத்துருக்களை விரட்டி அடித்தார். ஒரு சமயம் சூரியனையும் சந்திரனையும் அதினதின் இடத்திலே வானத்தில் நிற்க வைத்து சத்துருக்களை விரட்டும்படியாக இஸ்ரேல் மக்களுக்கு கிருபை பாராட்டினார். ஆமாங்க, அவங்க ஒரு ஆள் 1000 பேரை துரத்தும்படியான கிருபைகளை கர்த்தர் அருளி செய்தார். இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனைகள் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சத்துருக்களாக இருந்தாலும் சரி, ஒருவேளை அரசியல்வாதிகளாக இருக்கலாம், உங்களை விட பெரிய பணக்காரர்களாக இருக்கலாம், யாரை இன்னாலும் கர்த்தர் விரட்டி அடித்து உங்களுக்கு ஜெயத்தை தர அவர் வல்லவரும் நல்லவருமாய் இருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு 1000 பேரை நீங்கள் ஒத்தால் துரத்தும்படியான கிருபை பாராட்டுவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. அவர் நல்லவர். உங்களோடு கூட இருந்து யுத்தம் பண்ணி உங்களுடைய சத்துருக்களை, உங்களுடைய பிரச்சனைகளை மேற்கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை பாராட்டுவார். அவர் உங்களுக்கு கிருபைகளையும் பலத்தையும் அருளி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.